Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார் என்று ஒரு கொஸ்டினோட அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? கர்த்தருக்கு யாராவது போதிக்க முடியுமா? அவர் வானாதி வானத்தை விட உயர்ந்த தேவன், வானத்தை பூமியை சர்வ ஜீவராசி படைத்த ஜீவனுள்ள தேவன், சர்வ வியாபிகர், சர்வ சிருஷ்டிகர், சர்வ ஞானி. அவரால் அவ் அவர் தான் ஞானத்தை உருவாக்கினதே அவர்தான். அவருக்கு அவருக்கு மறைவானது ஒன்று இல்லை, எல்லாம் எல்லாம் அவருடையது. இந்த உலகத்தை உண்டாக்கினவர் எல்லாம் அவர்தான். அவருக்கு யாராவது போதிக்க முடியுமா? கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு போதிக்க, அவருடைய சிந்தையை அறிந்து போதிக்க யார் இருக்கா? யாரும் கிடையாது. எங்களுக்கோ பாருங்க, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ஆம், என் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் எப்போது இருதயத்தில் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோமோ, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாய் நாம் வரும்போது இரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வருகிறோம். இந்த அனுபவம் கிறிஸ்து அந்த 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 அனுபவத்துக்குள்ளே நாம் வரும்போது கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தங்கியிருக்கிறார். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம், எவ்வளோ பெரிய பாக்கியம். எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. எப்போது கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறாரோ அவருடைய இருதயத்தின் ஏக்கம் நம்மளால் உணர முடியும். அவருடைய இருதய துடிப்பு என்னங்கிறதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்மளோட ஆவியும் கிறிஸ்துவோட ஆவியும் ஒன்றாய் இணைந்திருக்கும் போது, ஒன்றாய் ஐக்கியப்பட்டிருக்கும் போது அவருடைய சிந்தையை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆமென். எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக எழுதுகிறார். உண்மைதான். அவ கிறிஸ்து வேறு, நாம் வேறு அல்ல. நம்மளுடைய ஆவியும் அவருடைய ஆவியும் ஒன்றாக பிணைக்கப்பட்டிருக்கும் போது, இணைந்திருக்கும் போது அவருடைய சிந்தை நம்மளுடைய அவரோட மன விருப்பம் தான் நம்மளுடைய விருப்பம், அவருடைய இருதயத்தின் ஏக்கம் தான் நம்மளுடைய ஏக்கம். நாம் முழுவதுமாக அந்த அர்ப்பணிப்புக்குள் வந்து, ஆண்டவரே இந்த உலகத்தில் இருக்க காரியங்கள்லாம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, எனக்கு நீங்கள் தான்ப்பா எல்லாம் ஆண்டவரே, நீங்கள் என் கூட இருந்தால் போதும் ஆண்டவரே, நீங்கள் எல்லாத்தையும் அதினந்த காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன் தேவன் ஆண்டவரே, நான் உமக்காகத்தான் உம்முடைய வேலையை செய்வதற்காக தான் எனக்கு இந்த பூமியிலே ஜீவனை வைத்திருக்கிறீர். உம்மை எப்போதும் துதிக்கிறான் ஆண்டவரே, உம்மை தொழுது கொள்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய அன்பை நான் உணர்ந்திருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு எல்லாமே நீங்கள் தான்ப்பா, உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் தான்ப்பா என்னுடைய இருதயத்தின் ஏக்கம், உம்முடைய வாஞ்சை தான்ப்பா என்னுடைய வாஞ்சை, என்னுடைய சுயமெல்லாம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அப்பா உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கை நிறைவேறட்டும், உம்முடைய சித்தத்தை ஆண்டவரே எனக்கு புரிஞ்சு கொள்கிற கிருபை தந்திருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய சிந்தை ஆண்டவரே எனக்கு என்னுடைய சிந்தையாய் நீர் அப்பா மாற்றி இருக்கிறதுக்காக நன்றி என்று ஆண்டவரோடு நாம் ஐக்கியப்பட்டிருக்கும் போது அந்த ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சியில் நாம் வந்து விடுவோம். அல்லேலூயா.
அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை எதுக்காக தேர்ந்தெடுத்தார் என்றால், இந்த பூமியில வாழக்கூடிய நாட்களில் அவரை போலவே நாம் முழுவதுமாக மாற வேண்டும். இதுதான் டார்கெட். இந்த பூமியில நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலே அணு தினமும் நம்மளை பழக்குவித்துக் கொண்டிருக்கிறார். அவரை போலவே முழுமையாக மாற நம்முடைய சொல், செயல், சிந்தை, பார்வை, பேச்சு, நடக்கை எல்லாம் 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 சகலமும் அவரை போலவே நாம் மாற வேண்டும். அதுதான் இந்த பூமியிலே ஆண்டவர் நம்மளை அணு தினமும் பழக்குவித்துக் கொண்டிருக்கிறார். பாருங்க, எங்களுக்கும் கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. அப்படி அவரை போலவே மாறும்போது நம்மளுடைய சிந்தை வேறு, கிறிஸ்துவோட சிந்தை வேறு இல்லை, ஒன்றாக இணைந்திருக்கிறதுங்கிறங்க. ஆஹ் உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல அல்ல என்று ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அது யாருக்காக சொல்லப்பட்டிருக்கிறது? புறஜாதி மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் பக்கம் நெருங்காத பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் அன்பை ருசித்தவர்கள், அவருடைய இருதயத்தின் ஏ ஏக்கத்தை, துடிப்பை, அவருடைய சித்தத்தை அறிந்தவர்கள், முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவோட ஆவியும் நம்மளோட ஆவியும் ஒன்றாக இணைக்கப்பட்டவர்களுக்கு அவருடைய சிந்தை, அவர் அவருடைய அவருடைய என்ன நினைக்கிறாரோ அதுதான் நம்ம நம்ம ஆண்டவருக்குள்ளே நெருங்கி இருக்கும்போது, ஆண்டவரோடு இணைந்து இருக்கும்போது நம்மளுடைய ஏக்கமும் நம்மளுடைய சிந்தையும் அதே போல தான் இருக்கும். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று அது வெளி வெளிப்புறத்தார், புறஜாதிகள், ஆண்டவர் அறியாத பிள்ளைகள், ஆண்டவரோட அன்பை ருசிக்காதவர்கள், இன்னும் பேருக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க, உலக பிரகாரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, அவங்களுக்கு தான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது ஒழிய, நாம் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருக்கும் போது, ஒன்றாக இணைந்திருக்கும் போது அவருடைய வழிகள், உன் நினைவுகள் என் நினைவு, ஆண்டவரே உம்முடைய நினைவு தான் என்னுடைய நினைவு, உம்முடைய வழிதான் என்னுடைய வழி, உம்முடைய சித்தம் தான் என்னுடைய சித்தம், உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் தான் என்னுடைய துடிப்பு. அந்த லெவலுக்கு நாம் வந்து விடுவோம். அல்லேலூயா. அப்படியாக பவுல் வந்து கிறிஸ்துவின் சிந்தையே உண்டாயிருக்கிறது என்று சொல்கிறார். எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாமும் அப்படிப்பட்ட சொல்லுகிற லெவலில் வந்துட்டோமா? எங்களுக்கும் கிறிஸ்துவோட சிந்தை தான் என்னோட சிந்தையிலும் இருக்குது, கிறிஸ்துவோட இருதயத்தின் ஏக்கம் தான் என்னுடைய இருதயத்தின் ஏக்கமாக இருக்குது, அவருடைய இருதய துடிப்பு தான் என்னுடைய துடிப்பாக இருக்குது, அவருடைய சித்தம் தான் என்னுடைய சித்தமாக இருக்குது. அப்படியே நாம் அப்படியே அந்த லெவலுக்கு நாம் வந்திருக்கிறோமா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு ஒரு முழு அர்ப்பணிப்போடு ஒரு புதிய நாளைக்குள் ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே, ஆண்டவரை நன்றி சொல்லி நாம் துதித்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரை துதிக்கிறோம், ஆதி அந்தமானவரை துதிக்கிறோம், சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வாளாக்காமல் தலையக்கரே உம்மை துதிக்கிறோம், கீழாக்காமல் மேலாக்கரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே அப்பா, அந்த புதிய நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் கிருபையாய் ஜீவன் தந்து பலன் தந்து சுகம் தந்து நடத்தி கொண்டிருக்கீங்கப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா நவம்பர் மாதமாகிய இந்த பதினோராவது மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி தகப்பனே. ஆண்டவரே நீ இதுவரைக்கும் எங்களை நடத்தி வந்ததுக்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஐயா. எங்களை கொண்டு பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒரு காரியம் இல்லை ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. நன்றி தகப்பனே. வாசித்த அந்த வேத வசனத்தைப்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தை அறிந்தவன் யார் என்று கேட்டுவிட்டு எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னபடி ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்மோடு எப்போது ஐக்கியப்பட்டிருக்க, எப்போது பிணைக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய சிந்தை எங்களுடைய சிந்தை மாறணும். உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் எங்களுடைய இருதயத்தின் ஏக்கமாக மாறணும் ஆண்டவரே. உம்முடைய இருதய துடிப்பு எங்களுடைய துடிப்பாய் மாறணும் ஆண்டவரே. உம்முடைய வழிகள் எங்களுடைய வழிகளாக மாறணும். உம்முடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஸ்தோத்திரம், நீங்கள் என்ன சிந்திக்கிறீரோ உம்முடைய சிந்தை எங்களுடைய சிந்தையாக மாறணும் ஆண்டவரே. அப்பா அதற்கு முழுமையாக எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். நீர் வேறு நாங்கள் வேறு அல்ல ஆண்டவரே. அப்பா உம் நீங்கள் எங்களோடு இணைந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் சரீரம் ஆண்டவரே, எங்கள் சரீரத்தில் அப்பா பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயம் எங்கள் சரீரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே. இவ்வளோ பெரிய ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. கிறிஸ்து நீர் எங்களுக்குள்ளே இருக்கும்போது ஆண்டவரே நீர் வேறு நாங்கள் வேறு அல்ல ஆண்டவரே. உம்முடைய சித்தம் எங்களுடைய சித்தம் வேற அல்ல ஆண்டவரே. உம்முடைய வழிகள் வேறு எங்களுடைய வழிகள் வேறு அல்ல ஆண்டவரே. அப்பா நாங்கள் உம்மோடு எப்போதும் ஐக்கியப்பட்டிருக்கோம், இணைந்திருக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா எப்போதும் உமக்குள்ளே எந்த நிமிஷமும் எந்த நொடி பொழுதும் உம்மோடு எப்போதும் அடி ஐக்கியப்பட்டிருக்கிற நீர் திராட்சை செடியா இருக்கிறீர், நாங்கள் கொடிகள், உம்மோடு எப்போது இணைந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர் ஆண்டவரே. அந்த உம்மோடு எப்போது நிலைத்திருக்கிற அனுபவத்துக்குள்ளே எங்களை அனுதினமும் நீங்க நடத்துங்கப்பா. ஆவியானவரே எங்களை நீங்க நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. ஸ்தோத்திர தகப்பனே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அப்படியாக உமக்குள்ளே எப்போதும் நிலைத்திருக்கிற பாத்திரங்களாக எங்களை நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஒரு புதிய நாளைக்கான கிருபை செய்தீரே, நன்றி தகப்பனே. இந்த மா இந்த நாளில் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க தகப்பனே. மீதை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. நீங்கள் அப்படியே எங்களை வழி நடத்துக்காய் ஸ்தோத்திரம். எல்லாருடைய கண்களும் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே. எங்கள் ஜெபங்கள்லாம் கேட்டு நீங்கள் பதில் தந்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்பட்டும். நீர் அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.